பிளான் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் எனக்கு கொடுக்க வச்சிருந்த ஆசீர்வாதத்தை, ஆனால் ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியா. கடவுள் நீங்க சொல்லலாம், குடும்பம் சொல்றது தான் என்ன பண்ணணும், மனைவி பிள்ளைகள் எல்லாரும் கேட்கணும். மண்ணான மனிதன் நமக்கே இவ்வளோ இருக்குன்னா வானாதி வானங்களையும் கொள்ளக்கூடாத திருச்சபை கடவுள் சொல்லுகிறதை கூட விளையாடுவது யாருக்கு தப்பு தெரியுமா? வித் காட் வார்த்தை, வித் காட் வார்த்தை. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? எல்லாம் அந்த நாற்காலி ஒரே ஒருவருக்கு மாத்திரம்தான் உரித்தானது. யாருக்கு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு. வேற யாரும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு வேற யாரும் இல்லை, இல்லை. கடவுள் முன்பாக அடிமைத்தனத்திலிருந்து நம்முடைய நாள் என்னாகும்? ச சீர்திருவன் குற்றமுடையவர்கள், ஆனாலும் இவனுடைய ஆளுகை செய்யட்டும். திருச்சபை என்பது கடவுளுடைய ஆளுகை. திருச்சபை என்பது நாம் விடுதலை பெறுகிற இடம். சமூகத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. எங்களுடைய நடைகள், சொல்கள், செயல்பாடு உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காத, உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காதபடிக்கு நீர் உணர்த்துகிற பாவங்களுக்கு எங்களுடைய செவிகளை விளக்கியிருப்போம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபித்து ஒப்புக் கொடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திருச்சபையாருக்கு அறிவிக்க வேண்டிய அறிவிப்புகள் நாம் யாவரும் அறிந்திருக்கிறபடி ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை 7 மணிக்கு ஆண்கள் ஐக்கிய ஜெப கூடுகை நடைபெறும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு வெள்ளி மாலை ஆராதனை நடைபெறும். இன்று இந்த ஆராதனை முடிந்தவுடன் பெண்கள் ஐக்கிய சங்க கூடுகை சற்று நேரம் நடைபெறும். வருகிற வாரத்தினுடைய சகோதரிகள் ஒரு 5 நிமிடம் தங்கி செல்லும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஞாயிறு கொண்டாட இருக்கிறோம். எல்லாருக்கும் தெரியுமா? வர வாரம் நம்முடைய ஆலயத்தினுடைய வருடாந்திர தோத்திர பண்டிகை. ஆக்சுவலாக இதை எப்போ வைத்திருக்கணும்னு சொன்னால் போகும். அப்படியாக இந்த வருடத்திலும் கூட நமக்கு ஒரு மாதம் தள்ளி நவம்பர் மாதத்திலே நாம் இந்த அறுவடை திருநாள் சில பேர் எனக்கு உங்களுக்கு விவரித்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். அறுப்பின் தோத்திர பண்டிகை என்பது ஒரு வருடம் நல்ல கிருபை வரங்களை தந்து இதற்காக நன்றி செலுத்துகிற பண்டிகை தான் அறுப்பின் தோத்திர பண்டிகை. உமது கரத்திலிருந்து வாங்கி உமக்கே அதுதான் அறுவடை திருநாள். அசனம்னா என்ன? பண்டிகை ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்போ இந்த அறுப்பின் தோத்திர பண்டிகையில நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், கடவுள் எனக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்க அழைக்கப்படுகிறேன். அதனால தான் ஏலத்திற்கு பொருளை வைக்கிறோம், காணிக்கை படைக்கிறோம், நன்றிகளை செலுத்துகிறோம், தசம பாகங்களை செலுத்துகிறோம். திருச்சபையிலிருந்து சற்று மாறாக கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்று செல்கிறோம்.
அதுதான் ஆசீர்வாத தட்டு என்பது வேற கான்செப்ட் வேற. ஆனால் நம்ம திருச்சபையில் ஒவ்வொரு வருடமும் நாம் செய்வது என்னன்னா, திருச்சபையிலிருந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் என்ன பண்ணணும்? மரியாதை. சில ஆசீர்வாதம் ஒரு தட்டில் இல்லை, ஆசீர்வாதம் ஒரே தட்டில் இல்லை, ஆசீர்வாதத்துக்கும் அது சேர வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா குடும்பத்திற்கும் ஆசீர்வாத தட்டை நாம் கொடுக்கிறோம். ஆகையால் மனதில் வைத்து கொள்ள வேண்டியது என்னென்னா, இது ஃபண்ட் ரைசிங்காகவோ மற்ற யாரையோ ஒருத்தரை தூக்கி வைப்பதற்காகவோ அல்ல, திருச்சபையிலிருந்து நீங்கள் இந்த முறையை நாம் கையாளுகிறோம். இதற்கு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம நிர்ணயம் என்ன வேணும்? உங்கள் கடைக்கு நான் வரேன், மளிகை ஜாமான் வாங்குறேன், திரும்பி என்ன கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும்? சும்மா விட்டுருவீங்களா? ஏன்? காசு இருந்தால் தான் இன்னைக்கு எதுவுமே ஃபண்ட் ரைசிங். திருச்சபை நடத்துவதற்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டோம்னா அதை செய்வதற்கு நமக்கு என்ன வேணும்? ஃபண்டு வேணும். ஆகையால் திருச்சபைக்கு கொடுக்க வேண்டியது நம்ம கொடுக்குறோம். ஒருவேளை முதலாவது ஆண்டிலே, நான் வந்த முதலாவது ஆண்டிலே 5000 ரூபா அப்படின்னு வச்சோம். இன்ன வரைக்கும் எப்படி தான் இருக்குது? எத்தனை ரூபா தான் இருக்குது? ரெண்டாவது வாரம் 10,000 ரூபான்னு ஏற்றலை, மூன்றாவது வருஷம் 15,000 ரூபான்னு ஏற்றலை, இது நாலாவது வருஷம் 20,000 ரூபான்னு ஏற்றலை, 5,000 ரூபாய். ஏன் தெரியுமா? அதையும் உங்களுக்கு எப்படி தான் சொல்கிறோம், மாதம் மாதம் நீங்கள் கட்டினா போதும், வருடம் முழுவதும் நீங்கள் என்ன பண்ணலாம், கட்டலாம். ஏன்? இது யாருக்கும் பேர்டனாக இருக்கக்கூடாது, இது ஆசீர்வாதம், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் திருச்சபையிலிருந்து உங்களுக்காக கொடுக்கிறேன். ஒன்று, இந்த தோத்திர பண்டிகையிலே பிரியாணி செய்கிறோம். எதுக்கு பிரியாணி செய்கிறோம்? காசு ரொம்ப கொட்டி கிடக்குது கோயிலில், அதனால் என்ன பண்ணணும், எல்லாரும் கொடுக்கணும். இல்லை, ஒரு அன்பின் ஐக்கியம், எல்லாரும் சேர்ந்து let us come, we joy came together, we will celebrate the joy. கடவுளுடைய சன்னிதானத்தில் வருகிறோம், எல்லாரும் மகிழ்ச்சியோடு கூட என்ன பண்ணணும், பங்கு பெறணும். எல்லாம் சொன்னாங்க, ஐயா மட்டன் விலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, இன்னும் அந்த 150 ரூபாய் தான் வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு கேட்க. ஓகே, ஏன் அப்படின்னா இது திருச்சபையின் மக்களுக்கு என்ன ஆயிடக்கூடாது, ஒரு பேர்டன் ஆயிடக்கூடாது, ஒரு கஷ்டமாயிடக்கூடாது. அந்த நேரத்தில் ஒரு திருச்சபை குடும்பத்தில் 6 பேர் இருக்கலாம், 7 பேர் இருக்கலாம். திடீர்னு யாராச்சும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அது கஷ்டமாயிடக்கூடாது. ஆகையால் அதே 150 ரூபாயை இந்த வருடமும் நியமித்திருக்கிறோம். தயவு செய்து நான் உங்களிடத்துல கேட்கிற காரியம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு 2 வாங்கினீங்கன்னா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்கு ஒன்று கொடுங்க. நமக்கு ஒன்லி இன்கமிங் நோ. பலகாரம் வாங்கினீங்க, ஒரு பிரியாணி பாக்கெட் அது கொடுங்க. ஏன் பிரியாணி விற்கிறது ஐயரோட வேலை இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்று வாங்க. எத்தனை வீட்டில் நாங்கள் 2 பேர் இருக்கிறோம் ஐயா, எங்களுக்கு 2 போதும். 4 பேர் இருந்தால் 2 பிரியாணி போதும். ஏசப்பான்னு ஒருத்தர் உங்கள் வீட்டில் இருக்கிறார் தெரியுமா? இருந்தால் சொல்லலாம் ஐயா, அவர் இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியலை இல்லையா? ஏசப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஏசப்பாக்கு சேர்த்து வரி கொடுங்கன்னு கேட்கல, ஒரு பாக்கெட் வாங்கி இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுங்க, கொடுங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறபடி உங்களை அன்பாய் கேட்கிறேன். அதே போல் ஏலத்துக்கு பொருளை வைக்கிறோம்.
குறைஞ்சது பொருள் எடுங்க அப்படின்னு. அடுத்த மாதம் என்ன வந்துடுது? டிசம்பர் வந்துடுது. இந்த செலவோடு சேர்த்து அந்த செலவும் வந்துடுது. என்ன பண்ணுறது? நாங்கள் உங்களை எந்த விதத்திலும் கட்டாயப்படுத்தவில்லை. சொல்லுகிற காரியம் என்னென்னா, உங்களுக்கு என்ன மனதிலே படுகிறதோ, கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் என்ன பேசுகிறாரோ அதை நீங்கள் திருச்சபையிலே கடவுளுக்காய் வையுங்கள், யாருக்காகவும் வைக்காதீங்க. அதே போல் நான் உங்களிடத்தில் அன்பாய் கேட்டுக்கொள்கிற காரியம்னா, நியமித்தபடி வைங்கன்னு மறுபடியும் அது இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் மனதிலே கடவுள் பேசி ஒரு சின்ன பொருள் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க, அதை அப்படியே நாங்கள் ஏலம் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனசு எப்படி இருக்கும்? கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிற பொருளை இன்னொரு பொருளோடு கூட சேர்ந்து நாங்கள் கொடுக்கிற பொழுது நீங்கள் கஷ்டப்பட எவ்வளோ பேர் ஆசையாக உட்காந்துருப்போங்கிறது எனக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகையால் சின்ன பொருளை வச்சிங்கன்னா இன்னொரு பொருளோடு கூட சேர்த்து அதை விடும்போது நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள். திருச்சபையின் மக்கள் என்னை கொஞ்சம் பெரிய பொருளாக வீட்டுக்கு உபயோகமான பொருட்களாய் நீங்கள் வாங்கி வைக்கும்படி உங்களை அன்பாய் நான் கேட்டு, ஐயர் தான் விடுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், பொருள் ஜாஸ்தி இருந்தால் பரவாயில்ல, அதை பிரித்து கூட நம்ம என்ன, ரொம்ப லேட் ஆகிடுது, அறுப்பின் தோத்திர பண்டிகைக்கு ரொம்ப லேட் ஆகிடுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், உள்ளே வந்துட்டு கேள்வி கேட்டால் I am answerable. 10 மணிக்கு கோயிலுக்கு வந்துட்டு பிரியாணி கொடுக்கறதுக்கு டைம் ஆச்சுன்னு கேட்டால் I won't answer to anybody. சரியா? திருச்சபைக்கு சரியாய் நேரத்திற்கு எல்லா விதங்களிலும் சரியாய் இருக்கிறவர்கள் என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன். மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களிலே வந்துவிடும், அதுக்கு நான் பொறுப்பு. ஏழை பொருள் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம் விற்பதற்கும் நாம் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். சரியா? ஓகேவா? உங்களுக்கு பிரியாணி லேட் ஆகாது, அதுக்கு நான் பொறுப்பு. பொருட்கள் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அடுத்த வாரம் விற்றுக்கலாம், அதுக்கு ஐயருக்கு திருச்சபையில் ஐயர் திருச்சபையிலே செயல்படுத்தப்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகையால் பொருட்கள் ஜாஸ்தி இருக்குதுன்னா அடுத்த வாரம் என்ன பண்ணிக்கலாம், வைத்துக் கொள்ளலாம், அதை நான் ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் பிரியாணி உங்களுக்கு 1 to 1:30 உங்கள் கைகளிலே வந்துவிடும், அதுக்கு நான் பொறுப்பு. சரியா? அதனால் நான் கலந்துக்க மாட்டேன்னு எல்லாம் சொல்கிறத I won't accept. அடுத்தது, இந்த நிகழ்வுகளுக்காக ஸ்டால் அமைங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். இது வரைக்கும் ஒருத்தர் கூட இடத்துல வந்து உங்களோட பேர் கொடுக்கல. சரியா? ஒரு இடத்துல சொல்லாமல் எந்த ஸ்டால் அமைந்திருந்தாலும் நான் அதை அனுமதிக்க மாட்டேன். நான் தெளிவாக சொல்லுகிறேன். எக்ஸஸ் தான். ஒவ்வொரு தடவையும் இப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு நான் பொறுப்பு ஏற்க முடியாது. எப்போ பார்த்தாலும் பிரச்சனைக்கு ஐயர் தான் காரணம், ஐயர் தான் காரணம்னு சொல்கிறத I won't accept. நான் தெளிவாய் சொல்லிவிடுகிறேன். நான் கோபத்தோடு பேசவில்லை, மன கஷ்டத்தோடு கூட பேசுகிறேன். எல்லாம் நடக்கும், நேரத்தோடு எல்லாமே செய்யப்படும். ஆகையால் அறுப்பின் தோத்திர பண்டிகையிலே உற்சாகத்தோடு.